Expand design, a roomy cabin, dual-tone interiors, fifteen smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
சட்டவிரோதமாக பலாமரங்களை வெட்டிக் கொண்டிருந்த சிலருக்கு சட்டத்திட்டங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்திய சந்தர்ப்பத்தில் கிராம உத்தியோகத்தர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குருநாகல் ரிதிகம வீதியில் அம்புகொட பகுதியில் இவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அம்புகொட அறுநூற்று பதினேழாம் பிரிவு கிராம உத்தியோகத்தர் இந்த சம்பவத்தை எதிர்நோக்கியுள்ளதோடு பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் விஜயசிங்க குறித்த இடத்திற்கு வருகை தந்து தம் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக கிராம சேவை உத்தியோகத்தர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாட்கள் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று கிராம உத்தியோகத்தர் இன்று வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளார்.
මේක නිවැරදි වෙන තාක්කල් අපේ නිලධාරීන්ට ප්‍රශ්නයට
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் விஜயசிங்கவுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படாமை குறித்து கவனம் செலுத்திய நூற்று பதிமூன்று பிரிவுகளைச் சேர்ந்த தொன்னூற்றி ஏழு கிராம உத்தியோகத்தர்கள் இன்று பணியில் இருந்து விலகியிருந்தனர்.
යන්න පුළුවන්. පුළුවන්.
இந்த கிராம உத்தியோகத்தர்கள் ரிதிகம நகருக்கு வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றிலும் ஈடுபட்டனர்.
පැය හතළිස් අටක්
நாற்பத்தெட்டு மணித்தியாலம் கடந்துவிட்டது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பாராளுமன்ற உறுப்பினர் இதுவரை போலீசில் சரணடையவோ போலீசார் அவரை கைது செய்யவோ அல்லது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாகவோ எந்த தகவலையும் இதுவரை அறிந்து கொள்ள முடியவில்லை. இவரும் நாட்டின் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர். எனவே இவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள்.
අරගෙන ඒ අවශ්‍ය කටයුතු වලට ඉදිරිපත් කරන්න.
இதேவேளை கண்டியில் ஒன்று கூடிய கிராம சேவை உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர்.
මේකට නීතිය ක්‍රියාත්මක
சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இங்கு இரண்டு விடயங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒன்று தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை, அடுத்ததாக கடமைக்கு இடையூறு விளைவித்தமை. இது சமாதான குழுவூடாக தீர்க்கப்படக்கூடிய பிரச்சினை அல்ல.
වලින් විසඳන්න පුළුවන් ප්‍රශ්න නෙවෙයි.
இருப்பினும் தாக்குதல் தொடர்பில் மேற்கொள்ளப்படுகின்ற குற்றச்சாட்டை நிராகரிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் விஜயசிங்க நேற்று முன்தினம் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்திருந்தார்.
අපි අද දින අධිකරණයට මේ ගැන කරුණු වාර්තා කළා.
இந்த சம்பவம் தொடர்பில் இன்று நீதிமன்றத்திற்கு தெளிவுபடுத்தினோம்.
අනිවාර්යයෙන්ම මේ සැකකරු අත්අඩංගුවට ගැනීමට ක්‍රියා කරනවා.
நிச்சயமாக சந்தேக நபரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
කිසිසේත් මේ ක්‍රියාව ක්‍රියාව අපි ලඝු කොට සලකන්නේ නැහැ.
எவ்வாறாயினும் இந்த விடயத்தை இலகுவாக கருதுவதில்லை.
ඒක වැරදි ක්‍රියාවක් තමයි අපි දකින්නේ.
இதை நாம் குற்றமாக கருதுகின்றோம். கடமையில் உள்ள கிராம உத்தியோகத்தர் மீது தாக்குதல் மேற்கொள்ள முடியாது.
මේදී සනාථ වෙලා තියෙනවා මෙතන පහර දීම පහර දීම
இங்கு அனைத்து விடயங்களும் ஆராயப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் பிரதேசத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார்.
ඒ ප්‍රදේශයට ගොස් ඇති බවටයි වාර්තා වෙන්නේ.
මේ වෙනකල් මේ මැර ප්‍රහාරය එල්ල කරපු කුමාරට විරුද්ධව
தாக்குதல் மேற்கொண்ட அரசியல்வாதி தொடர்ந்து சுதந்திரமாக இருக்கின்றார். பல காரணங்கள் கூறப்பட்டாலும் தாக்குதலை மேற்கொண்டவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
රටේ පවතින ඒ නීති රාමුව තුළ ඒ මැරය අත්අඩංගුවට ගරු අධිකරණයට ඉදිරිපත්.